ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Aayutha pooja வரப்போது வீட்டை க்ளீன் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ பாருங்கள், உங்கள் முதுகு வலிக்காது, கால் வலிக்காது, கை வலிக்காது, கழுத்து வலிக்காது. சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான Cleaning tips தான் பார்க்க போகிறோம். Welcome to three days three topics. நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். Cleaning அப்படின்னு வந்துட்டாவே முதல்ல அந்த தொங்கிட்டு இருக்கிற ஸ்க்ரீன் எல்லாத்தையும் கழட்டி அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அன்னைக்கு தான். ஸோ அந்த ஸ்க்ரீனை வந்துட்டு தனியாக இதுக்காக நம்ம துவைச்சோம் அப்படின்னா அது அதுவே தனியாக துணி துவைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு சிம்பிளான ஒரு டிப்பு வாஷிங் மிஷினில் எப்படி போடலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஜஸ்ட் புடவை மடிக்கிற மாதிரி உங்களோட ஸ்க்ரீனை வந்து மடிச்சுக்கோங்க. இந்த ஸ்க்ரீன் வந்து அந்த இரும்பு மாதிரி அந்த வளையம் கொடுத்துருக்காங்களா, அந்த ஸ்க்ரீனாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்கள் வீட்டுக்காரர்கிட்டயோ குழந்தைங்ககிட்டயோ ஒரே ஒரு கிழிஞ்சு போன ஷாக்ஸை வந்து கடன் வாங்கிக்கோங்க. கடன் வாங்கிட்டு அந்த ஸ்க்ரீன் மேலே முகமூடி கொள்ளக்கார மாதிரி இது மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து போட்டு வச்சுக்கோங்க. சாக்ஸ் இல்லை அப்படின்னா குளிர்காலத்தில் மஃப்ளர் யூஸ் பண்ண ஏதாவது வேஸ்ட்டாக போன மஃப்ளர் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்துட்டு போட்டு இது மாதிரி நீங்கள் அப்படியே வாஷிங் மிஷினில் போட்டிங்கன்னா உங்கள் வாஷிங் மிஷினுக்கு எந்த டேமேஜுமே ஆகாது. நிறைய ஸ்க்ரீனை ஒன்றா போட போறீங்க அப்படின்னா அப்படியே தலைவாணி உரங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அப்படியே மிஷின் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கை நோகாமல் நம்ம ஸ்க்ரீன் எல்லாம் துவச்சு ரெடியாக வந்துடும். டிப் நம்பர் டூ, அட நம்புங்க, இது ஒரிஜினல் வெள்ளித்தட்டு அப்படின்னு நான் சொன்னால் தான் நீங்கள் நம்புவீங்க. இது உண்மையாலுமே வெள்ளித்தட்டு தான். பட் அது கலர் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாமா? இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து திருநீர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். யாருக்கெல்லாம் திருநீர் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே வாயில் ஒரு ஸ்பூன் திருநீர் எடுத்து வாயில் போட்டுட்டேன். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு நல்லா போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா இதுவே உங்களுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுற வெள்ளி பொருட்களாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டெப்பே உங்களுக்கு போதும். அதில் இருக்கிற எல்லாமே வந்து அப்படியே பல பலன் ஆகிடும் உங்களோட வெள்ளி பொருட்கள். சப்போஸ் இல்லை ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருக்குது அப்படின்னா நம்ம ஃபைனலாக வந்து ஒரு பேஸ்ட் அப்ளை பண்ண போகிறோம். அந்த பேஸ்ட் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. இப்போ வந்து ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸஸ் எல்லாம் கொட்டிடலாம். இப்போ பின்னாடி பக்கமும் உங்களுக்கு நான் வந்துட்டு க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஒரு அரை வட்டத்துக்கு மட்டும் நான் உங்களுக்கு அழகாக வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் எந்த அளவுக்கு க்ளீன் ஆயிருக்கு அப்படின்றது. நீங்கள் தேய்க்க தேய்க்க பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கலரில் அந்த திருநீர் வெள்ளி எல்லாம் வந்துட்டு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு ஃபுல்லாக க்ளீனாக உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ அந்த பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா அதுக்கு வந்து நான் கோல்கேட் பேஸ்ட் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து ஆக்டிவ் சால்ட்டு கோல்கேட் பேஸ்ட்டாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மறுபடியும் அதில் வந்துட்டு திருநூறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு ரெடி பண்ணி அதை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அதை காய வச்சிருங்க. காஞ்சதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கிற அழகான ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே பல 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 பலன்னு எம்ஜிஆர் கலரில் தக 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 தகன்னு மின்னும் உங்களோட வெள்ளி பொருட்கள். கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ரொம்ப சிரமப்படணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு தட்டுக்கு வாய் இருந்தால் அதுவே சொல்லும். அந்த அளவுக்கு அழகாக வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இதை ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க ஜஸ்ட் திருநீர் மட்டும் அப்ளை பண்ணிங்க அப்படின்னாவே போதும். திருநீரை விட கோல்கேட் அந்த பவுடர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட் பவுடர், அந்த பவுடர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் டாப்பாக இருக்கும். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். Cleaning வந்துட்டாவே எப்படி ஸ்க்ரீன் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குதோ அதே மாதிரி மேலே சுற்றிட்டு இருக்கிற ஃபேன் எல்லாத்துக்குமே அன்றைக்கி வந்து கொஞ்ச நாள் வந்து ரெஸ்ட் கிடைக்கும். அன்றைக்கி தான் அதுக்கு மசாஜஸ்லாம் வந்து தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி ஃபேனுக்கு எப்படி ஒரு மசாஜ் பண்ணுறது, அந்த மசாஜ் மிஷின் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத வந்துட்டு பார்க்க போகிறோம். இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளாவே வந்துட்டு கீழே இருந்துட்டே நம்ம வந்து ஃபேனை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஸ்டூலோ ஏனியோ அதை ஏறி இடுப்பு உடச்சிக்கிட்டு அந்த மாதிரி கஷ்டம்லாம் நமக்கு தேவையே கிடையாது. ஜஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்க ஒரு ஹேங்கர் எடுத்துக்கோங்க. ஹேங்கர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரேஷன் கடை புடவை இருந்துச்சுன்னா, ஒரு ஃபுல் புடவையாக இருந்துச்சுன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து நிறைய கிளாத் வந்து தேவைப்படும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாஃப் கிளாத்தாக இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு ஹாஃபை எதுக்கோ யூஸ் பண்ணியிருக்கேன் போல். அதனால் ப ஒரு ஹாஃப் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சுருட்டி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வீணாக போன ஷால் இருந்துச்சு. அந்த ஷாலையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சுற்றுறதுக்கு உங்களுக்கு பொறுமை இல்லை அப்படின்னா ஒரு சிம்பிளான ஹேக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹேங்கரோட ரெண்டு சைடும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு சைடையும் இப்படி அழகாக வந்து இறுக்கி இப்படி டைட்டாக பிடிச்சிட்டு அந்த இடத்துல ஒரு கயிறு வச்சோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது நாட்டு வச்சோ நீங்கள் வந்து கட்டிட்டீங்க அப்படின்னா நிறைய துணி சுற்றிட்டே கிடக்கணும் அப்படின்னு எந்த விதமான அவசியமும் இருக்காது. சிம்பிளாக ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றிட்டு உங்களோட வேலையை முடிச்சிடலாம். இப்போ அந்த ரெண்டு பக்கமும் நாட் கட்டிட்டு அதுக்கப்புறம் பழைய மாப் ஸ்டிக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதையும் வந்து ஒரு நாட் போட்டு நல்லா டைட்டாக வந்து கட்டிட்டேன். இப்போ நம்மளோட ஃபேன் Cleaning ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. காஸ்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. பட் அந்த அளவுக்குலாம் நம்ம வந்து போவேனா வீட்லேயே வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃபேன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப காலமாக இப்படி தான் இருக்குது. இப்போ அந்த ஃபேனை தான் நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ண போகிறோம். ஜஸ்ட் நம்ம செஞ்சு வச்ச ஆர்கனைசர் அப்படியே அந்த அழகாக அந்த ரெக்கைக்குள்ளே பெர்மிஷன் வாங்கிட்டு அப்படியே உள்ளே வந்துட்டு இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு இழுப்பு, இப்படி ஒரு இழுப்பு, இப்படி ஒரு இழுப்பு, இப்படி ஒரு இழுப்பு அப்படின்னு நாலு இழுப்பு இழுத்துக்கோங்க. வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் தான் இருக்கும். ஏன்னா நான் மட்டுமே வந்துட்டு ஃபோனை கையில் வச்சுட்டு ஒரு கையில் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன்னா அதனால் நார்மல் வீடியோ வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோவாக வந்துட்டு கன்வெர்ட் ஆகிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் கோச்சுக்காமல் வீடியோஸ் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு ரெக்கை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரியே வந்துட்டு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஃபேன் இருக்கிற எல்லா ரெக்கையும் இதே மாதிரியே நீங்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக கீழேருந்தே வந்து நம்ம டஸ்ட்டை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோ டஸ்ட் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஈஸியாக அது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே இது மறுபடியும் நீங்கள் நல்லா இதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு லிக்விடோ இல்லை வேறு ஏதாவது வந்து வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் இதே ஆர்கனைசர் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஈர துணி, அதாவது ஈரமாக இருக்கிறதோட தொடச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் உங்களோட ஃபேன் வந்து நல்லா புதுசாக பல பலன்னு ஆகிடும். கண்டிப்பாக அந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆயுத பூஜைக்கு ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக வீட்டிலேயே நீங்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். டிப் நம்பர் ஃபோர், ஒரு க்யூட்டான குயிக்கான ஒரு Cleaning டூல் தான் நம்ம வந்துட்டு செய்ய போகிறோம். வீட்டில் இருக்க ஒரு கத்தி வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து பெண்டாக இருக்கக்கூடாது, நல்லா நேராக இருக்கிற மாதிரி பார்த்து ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கத்தியில் கொஞ்சமாக வந்து டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஒரு சின்ன பழைய கிளாத், ஏதோ ஒரு கிளாத்து, ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சின்ன சைஸாக பார்த்து எடுத்துகிட்டு அந்த ஷார்ப் எட்ஜஸை மட்டும் இந்த மாதிரி நல்லா வந்து கவர் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா வந்து டைட்டாக வந்து சுற்றி முடிச்சிருங்க. இதை நீங்கள் அப்படியே கத்தியை வச்சே க்ளீன் பண்ணலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கத்தியை வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து மெட்டலும் மெட்டலும் பாடுறப்ப அது வழுக்கிட்டு தான் போகும். அதில் இருக்க டஸ்ட்டு வந்து நமக்கு ரிமூவ் ஆகி வராது. அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ராச்சஸும் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஸ்க்ராச்சும் இல்லாமல் வழுக்கிட்டும் இல்லாமல் அந்த டஸ்ட்டை மட்டும் எடுக்கிறதுக்கு இந்த ஹேக் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணி வச்சாலும் அந்த ஓப்பன் பண்ணி அந்த க்ளோஸ் பண்ணுற அந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அவ்வளோ எண்ணெய் பிசுக்கோடு தான் இருக்குது அந்த அடுப்பில். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இந்த ஹேக் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன், அந்த Cleaning டூலை. இது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறப்ப அதில் இருக்கிறது எல்லாமே வந்து நமக்கு சூப்பராக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்போதும் போல் லிக்விட் யூஸ் பண்ணி ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி பளபளன்னு ஆகிடும். இதே இதை நீங்கள் மிக்ஸி க்ளீனிங்க்கும் ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த கிச்சன் டைல்ஸ்லாம் அந்த கவுண்டர் டாப்புக்கு மேலே இருக்கிற எண்ணெய் பிசுக்க இதே மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு ஒரு டைல்ஸுக்கு இடையில அந்த இடுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஜஸ்ட் மேலேருந்து அப்படி சர்ருன்னு இழுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்க எல்லா எண்ணெய் பிசுக்கும் கலண்டு தானாக வந்துட்டு கீழே விழுந்துரும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக ரொம்பலாம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி கை வலிக்க வலிக்க தேய்க்க வேணாம். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ். அடுத்தது லாஸ்ட் பட் not least சூப்பரான ஒரு டிப் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து தீந்து போன ஒரு வாட்டர் பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த வாட்டர் பாட்டிலோட அடி போர்ஷன் நமக்கு தேவையில்லை, அதனால் அதை கட் பண்ணி பத்திரமா வச்சுருங்க. அதை வேறு எப்பயாவது ஒரு வீடியோவில் அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்துட்டு அந்த மேல் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் நமக்கு தேவை. அந்த கவரும் தேவையில்ல, அதையும் தூக்கி போட்டுருங்க. இப்போ அந்த மேல் போர்ஷனை உங்களுக்கு எந்த அளவுக்கு மெல்லிஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல் ரவுண்டும் மெல்லிஸாக வந்து கட் பண்ணிவிடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மெல்லிஸாக தின்னாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லேயர்ஸ் வந்து நிறையா கிடைக்கும். இது மாதிரி ஃபுல்லாக வந்து நீங்கள் ஃபுல் லேயர்ஸும் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலில் தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். இதில் தான் உங்களுக்கு கட் பண்ணுறப்போ லேயர்ஸ் நிறையா வரும். நீங்கள் வந்து செவன் அப் பாட்டில் யூஸ் பண்ணுறப்ப அது வந்து கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கும். இது மாதிரி நீங்கள் நார்மலாக வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் மெலிசாக இருக்கும் நமக்கு. இப்போ ஃபுல்லாக ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஒரு மாப் ஸ்டிக்கோ இல்லை இந்த மாதிரி பைப்பு குச்சியோ இல்லை வீட்டில் இருக்க மரக்குச்சி எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நானும் இந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு இந்த வாட்டர் பாட்டில் உள்ளே இன்சர்ட் பண்ணலான்னு பார்த்தேன். உள்ளே இன்சர்ட் பண்ணவே முடியல. அப்புறம் தான் மூளையில் டிங்குன்னு ஒரு கொட்டு கொட்டின மாதிரி இருந்தது. எதுக்கு இப்படி தேவையில்லாமல் இன்சர்ட் பண்ணிட்டு பேசாமல் அதை உள்ளே விட்டுடலாமேன்ட்டு டியூப் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இதை நீங்கள் விளக்கமாத்த வச்சு நீங்கள் ஒட்டடை அடிச்சிங்க அப்படின்னா உங்களோட விளக்கமாறு டேமேஜ் ஆகும். இல்லை ஒட்டடை குச்சி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். பட் இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் ஒட்டடை குச்சி கையில் வச்சிருக்கீங்க அப்படின்ற ஃபீலே இருக்காது. ஒட்டடை அடிக்க போகிறோம் அப்படின்றதுக்காக எட்டு கால் பூச்சிட்டு ஒரு வழியாக அட்ரஸ் எல்லாம் வாங்கி அவங்க குடும்பம்லாம் எங்கே நடத்திட்டு இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி ஒரு இடத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த இடத்த தான் இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி காட்ட போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் விளக்கமாரில் வந்து அடிச்சிங்க அப்படின்னா கூட அது வந்து திப்பி திப்பியாக ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அதில் எந்த விதமான திப்பிகளும் இருக்காது. ரொம்ப க்ளீனாக இருக்கும். நானே கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். இது என்கிட்ட ஓடி பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பரவாயில்லன்னு அதை பிடிச்சி கேட்ச் பண்ணி அதை அவுட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடு வீ மீதி இருக்கிற எல்லா இடத்தையும் இதே மாதிரியே நீங்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெத்தடு. ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். ஒரு தடவை வந்துட்டு ஒட்டடை அடிச்சிட்டிங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கு மறுபடியும் நீங்கள் வந்து ஒட்டடையே அடிக்க தேவையில்ல. அதுக்கு ஒரு சீக்ரெட் பவுடர் மட்டும் ஆட் பண்ணி ஒட்டடை அடிச்சிங்கன்னா போதும் அப்படின்ட்டு அந்த சீக்ரெட் பவுடர் ஆட் பண்ணி தான் இன்றைக்கி நான் மறுபடியும் வந்துட்டு ஒட்டடை அடிச்சிருக்கேன். அப்போ க்ளீன் பண்ணதான் அதுக்கப்புறம் இப்போ தான் க்ளீன் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அந்த சீக்ரெட் பவுடர் என்ன அப்படின்ற வீடியோட லிங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேனல் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதுக்கப்புறம் வீடியோட எண்ட்லையும் தரேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.